நம்மளை யாராவது சாதாரணமாக புகழ்ந்தாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுவும் பலர் முன்னால நம்மை பற்றி சிறப்பாக பேசினா பாராட்டினா எப்படி இருக்கும்? நாம என்ன பெரிய கிரிக்கெட் வீரரா, இல்லை பெரிய பிஸ்னஸ் ஓனரா, இல்லை பெரிய படிப்பாளியா? எதுவும் இல்லை, சாதாரணமானவங்கன்னு நினைச்சிருக்கோம்ல. பரிசுத்த வேதாகமத்துல கர்த்தர் நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. சிறையிருப்புனா ஜெயிலுக்குள்ள இருக்கிறதுன்னு மட்டும் அர்த்தம் இல்லை. நம்மால முன்னேற முடியாத நிலை, வெளிவர முடியாத பிரச்சனை, அழுத்துகிற பண கஷ்டம், உறவுகள்ல பிரச்சனை, இப்படி நம்மளை வேதனைப்படுத்தி முடக்குகிற எல்லாமே சிறையிருப்பு தான். கர்த்தர் அதிலிருந்து விடுவித்து கீர்த்தியும் புகழ்ச்சியுமா வைப்பதாக சொல்றாரு. எல்லாரும் பாராட்ட புகழ ஏதோ ஒரு கலையில திறமையில சிறந்திருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்க அன்பான சிரிப்பு கூட மக்களுடைய வாழ்க்கையை மாற்றும். உங்களை புகழ அது போதுமே. சரியான சமயத்துல நீங்க செய்யற சின்ன உதவி கூட பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னா அவங்க மனசார உங்களை பாராட்டுவாங்க தானே. உங்க நிலை எதுவா இருந்தாலும் கர்த்தராகிய இயேசுவிடம் சொல்லுங்க. அவர் உங்களை விடுவித்து ஆசீர்வதித்து பலர் முன்னால கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பாரு.